Bigg Boss Tamil season eight முடிஞ்ச அடுத்த வாரத்திலேயே விஜய் டிவியில Jodi are you ready season டூவை லான்ச் பண்ணிட்டாங்க. ரொம்பவுமே சூப்பராகவே லான்ச்சிங் எபிசோடு இருந்ததுங்க. ஃபீமேல் கண்டஸ்டன்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வாரத்துல இன்ட்ரோ பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா ஃபீமேல் கண்டஸ்டன்ஸ் மேல் கண்டஸ்டன்ஸ் இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஜோடி சேர்க்கிற வாரம் தான் இந்த வாரம். ஸோ இன்னிய எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாந்தனி இவங்க வந்து பாத்தீங்கன்னா Sandy சுந்தரை வந்து பெட் பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முதல் முதல்லயே வந்து பாத்தீங்கன்னா பட்டனை பிரஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம Sandy சுந்தருக்காக வந்து கொடுத்த கோல்டு காயின் எவ்வளவு தெரியுங்களா? எழுபத்தி அஞ்சு கோல்டு காயின் கொடுத்தாங்க. ஆனா ரெண்டாவதா பிரஸ் பண்ண அன்சிதா நூறு கோல்டு காயின்ஸையும் கொடுத்து Sandy சுந்தரை வந்து பாத்தீங்கன்னா பெட்டிங்ல எடுத்துட்டாங்க. ஆக மொத்தத்துல சாந்தனி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல டான்சரை பெட்டிங்ல விட்டுட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த கண்டென்ட் வந்து ரொம்பவுமே ஃபன்னா இருந்துச்சு இன்னைய எபிசோட்ல. ஸோ இன்னைய எபிசோட பொறுத்தளவு மொத்தம் ரெண்டே ரெண்டு ஜோடி தான் இது வரைக்கும் உறுதியாயிருக்கு. இந்த ரெண்டு ஜோடியுமே வந்து பாத்தீங்கன்னா தாங்கிட்ட இருக்கிற நூறு காயின்ஸையும் ஸ்பெண்ட் பண்ணதுனால ஸோ இவங்க தான் இந்த சீசனோட உறுதியான ஜோடி அப்படின்னு சொல்லலாம். இன்னைய எபிசோட பொறுத்தளவு கண்டிப்பா நாளைய எபிசோட்ல தொடர்ந்து மீதி இருக்கிறவங்க எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. இப்ப மீதி பத்து பேர் இருக்காங்க இல்லையா, இந்த பத்து பேரும் நாளைய எபிசோட்ல வந்து தங்களோட ஜோடியை தேர்ந்தெடுக்கணும். ஸோ யார் யாருக்கு யார் யாரு ஜோடியா வர போறாங்கன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.